தமிழ் இலக்கணத்துல நம்ம பார்க்க போற தலைப்பு பிரித்து எழுதுக, சேர்த்து எழுதுக, அதில் பயன்படுத்தப்படும் புணர்ச்சி விதிகள் பார்க்க போறோம். அமுதென்று அப்படிங்கிற சொல்ல நம்ம பிரித்து எழுதுனா எப்படி எழுதலாம்னு கேட்டா, அமுது கூட்டல் என்று அப்படின்னு பிரித்து எழுதலாம். இதை சேர்த்து எழுதும் போது அமுதென்றுன்னு மாறும். அப்ப இது சேர்த்து எழுதும் போது இப்படி மாறுதுன்னா என்ன புணர்ச்சி விதி பயன்படுத்துறதுன்னு கேட்டீங்கன்னா, இந்த நிலைமொழி இறுதி எழுத்தும் வருமொழி முதல் எழுத்தும் இணைந்தாதான் இந்த மாதிரி அமுதென்றுன்னு மாறும். அப்ப இது இணையணும் அப்படின்னா என்ன ரூல் பயன்படுத்தணும்னா, இது தூவும் ஏவும் நம்ம வந்து இணைக்கணும். இது இணைக்கிறதுக்கான இங்க வாய்ப்பு இல்லாதனால நம்ம என்ன பிரிச்சு பார்க்கலாம்னா, நிலைமொழியில இறுதியில இருக்கிற தூ எழுத்து வந்து பிரிச்சு பார்த்தா இத்து பிளஸ் ஊன்னு வரும். அப்ப இந்த இடத்துல என்ன நம்ம விதியை பயன்படுத்தணும்னா, நிலைமொழியில இறுதி உயிரும் வந்து வருமொழியில முதல்ல உயிரும் வந்ததுன்னா ரெண்டு உயிரும் இணையாது. ஸோ ஏதாவது ஒரு உயிர் வந்து மெய்யோட சேர்ந்தாதான் அது வந்து தமிழ் எழுத்துக்களா மாறும். அப்ப உயிர் வரின் உக்குரல் மெய் விட்டு ஓடும். அதாவது வருமொழியில முதல்ல உயிர் வந்தா நிலைமொழியில இறுதியில் உள்ள உகரம் வந்து அதனோட மெய்யை விட்டுட்டு ஓடி போயிடும், உகரம் கெட்டு விடும். அப்ப என்ன மாறும்னா இத்துன்னு மாறும், கூட்டல் என்று அப்படின்னு சொல்லி மாறும். உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடும் என்னும் விதிப்படி இந்த தூவில் உள்ள உகரம் கெட்டு இந்த இத்து மட்டும் இருக்கும். அடுத்த ரூல் என்னன்னு கேட்டீங்கன்னா, உயிர் வரி உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி இத்து பிளஸ் ஏ இணைந்து தே என மாறும். அப்ப அமுதென்று என மாறும். சோ அமுதென்று, அமுது கூட்டல் என்று இந்த வார்த்தையில நம்ம என்ன புணர்ச்சியை பயன்படுத்திருக்கோம் அப்படின்னு கேட்டா இரண்டு புணர்ச்சி விதிகளை பயன்படுத்தியிருக்கோம். உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டோடும் மற்றும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே என்னும் விதிப்படி சால்வ் பண்ணியிருக்கோம்.